நம்ம வீட்டில் மீன் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. சரி, இன்றைக்கி வந்து பீச்சுக்கே போயிட்டு மீன் வாங்கிட்டு வரலான்னு ஒரு யோசனை. அது ஒரு ஆசை. அது மீன் வாங்குறதை தாண்டி அங்கே போயிட்டு அந்த அட்மாஸ்பியர்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் காலையில் மூஞ்சி கூட கழுவாமல் கிளம்பியாச்சு. போனோடனே ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே போட் மட்டும்தான் நின்று இருந்தது, ஆளுங்க யாரும் கொடுக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு வந்திருந்தோம். இந்த வந்து முத்தியால்பேட் தாண்டி கரெக்டாக இந்த ஏரியா பேர் எனக்கு தெரியல. பார்த்தோன்னா அங்கே வந்து சின்ன சின்ன நண்டு தான், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, உயிரோட துடிச்சிட்டு இருந்தது. அந்த நண்டு ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இதில் கல் நண்டு, சின்ன நண்டு, எல்லா நண்டுமே கலந்துருந்தது. நூறுரூபாய்க்கு வாங்கலாம், லாபம் தான். அப்புறம் என்ன நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் வீட்டில் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அங்கே நிறையா கச்ச கச்சன்னு இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் இந்த மீன் எல்லாமே நூறுரூபா, காரப்பொடி எல்லாமே கலந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கவரில் ஒரு ந நண்டு கொடுத்துருந்தாங்க, அது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். எல்லாமே லாபமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே கட ஐஸ் படாதது. அப்போ தான் வலையிலேருந்து கொண்டு வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த நண்டு எல்லாமே சேர்ந்து நூற்றி ஐம்பது ரூபா. அந்த நண்டு கூட எனக்கு ஒரு குட்டி குட்டி மீன் நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. இது எல்லாமே சேர்த்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாமா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த டப்பா நிறையா இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நிறையா இருக்குது. பசங்களுக்கு நண்டு செஞ்சு கொடுக்கணும். செந்திலுக்கு வர உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிட்டு இருக்கு. அவருக்குமே நண்டு சளிக்கிற நல்லதில்லை. அதனால் இல்லை அங்கங்கே ஒரு ஒரு மீன் இருந்துச்சு. நான் வாங்கும்போது உயிரோடு இருந்துச்சு, துடிச்சிட்டு இருந்துச்சு. எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே எல்லாமே செத்து போச்சு. ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தோம்ல, அதனால் எல்லாமே செத்து போச்சு. நிறையா குட்டி குட்டியாக இருந்துச்சு. பரவாயில்ல, ஆனால் இது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் கூட காமிக்கிறேன். அப்புறம் காரப்பொடி மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதை காமிக்கிறேன். அந்த மேலே வந்து வழவழன்னு அப்படியே இருக்குது. அந்த வழவழப்பு தன்மை குறையவே இல்லை, அப்படியே இருக்குது. செதில் பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷு. ஏன்னா வலையிலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து கரையில் வச்சு விற்கிறாங்க, எந்த ஐஸுமே எதுவுமே போடல. அதனால் இந்த மாதிரியான மீன்லாம் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரு. அப்புறம் வறுக்கிறதுக்கு வந்து இந்த லெதர் ஜாக்கெட் மீன் வாங்கியிருந்தேன். இதை முந்நூறுரூபா சொல்லியிருந்தாங்க, நான் இரநூறுபாய்க்கு வாங்கியிருந்தேன். மூணு மீன் போல் இருந்துச்சு, கொஞ்சம் மீடியமான சைஸ் தான். அங்கே வந்து க்ளீன் பண்ணி தரதுக்கு யாரும் இல்லை, அதனால் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் க்ளீன் பண்ணோம். இது ப்ளட்டு அப்படியே இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றது. இதையுமே எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டை இதெல்லாம் சேர்ந்து தான் சமைக்க போகிறோம். சமைச்சு குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட போகிறோம். என்னென்ன சமைக்கிறேன், எப்படி சமைக்கிறேன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்குமா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.